Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை அப்போஸ்தலர் புஸ்தகம் 27வது அதிகாரம் 20வது வசனம். அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து அடித்து கொண்டிருந்தபடினால் இனி தப்பி பிழைப்போம் என்று நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாளில் அநேகர் சொல்லுற ஒரு வார்த்தை, இனி பிழைப்போமா? ஹல்லேலூயா. அந்த வார்த்தையில் கடைசி ஒரு அர்த்தமா இருக்கு, இனி தப்பி பிழைப்போம் என்று நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. பவுல் அப்போஸ்தலர் இந்த செய்தியை தேவ பிள்ளைகளே அந்த செய்தியில் என்ன சொல்றேன்னா, இனி பிழைப்போமா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாளில் பாருங்க, வீடு கட்டிட்டு பாதியிலே கட் பண்ணி இனி இந்த வீடு வேலையை முடிக்க முடியுமா? லோன் வாங்கினா முடிக்க முடியுமா? ஹல்லேலூயா. பிள்ளைக்கு திருமணத்திற்காக எல்லாம் தயார் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு காரியத்தில் அது கொஞ்சம் பணமோ பொருளை ஏதோ ஒரு காரியத்தில் கொஞ்சம் குறைவுபடும் போது இது எப்படி தான் நடக்க போகுது எங்களுக்கே தெரியலையே. யோசித்து பாருங்க, எத்தனையோ கர்ப்பிணிகள் கூட கர்ப்பமாகி ஒரு 4 மாதம் 3 மாதம் 4 மாதத்துக்குள்ள இந்த பிள்ளை சொல்லுவாங்களே, என்னை அபார்ஷன் தான் பண்ணணும், இந்த பிள்ளை உங்களுக்கு வெளியே வந்தாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு காரியம், நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டு இருப்பீங்க இந்த நாட்களில். இனி தப்பி பிழைப்போமான்னு சொல்லுவாங்கல்ல. ஹல்லேலூயா. இதே தான், இந்த குழந்தை தப்பி பிழைக்குமா? இந்த பிஸ்னஸ்லேருந்து நம்ம இந்த லாஸ்லேருந்து எப்படி மீண்டு வர போகிறோம்? இந்த வியாதியிலேருந்து எப்படி மீண்டு வர போகிறோம்? இந்த இழப்புலேருந்து எப்படி மீண்டு வர போகிறோம்? யோசித்து பாருங்க, எவ்வளோ சூழ்நிலைகள் இருக்குது. அதான் இந்த பவுல் அப்போஸ்தலர் இந்த கடல் பிரயாணத்தை சொல்லும்போது மொதலே சொல்லிட்டு வராரு. யார்கிட்ட சொல்றாரு? அந்த மாலுமிட்டெல்லாம் சொல்லிட்டு வராரு. இனி இது கஷ்டமான சூழ்நிலை, நீங்கள் போகாதுன்னு சொல்லியும் அந்த ஜனங்கள் கேட்காதனால இப்போ என்ன சூழ்நிலை வருது? இனி தப்பி பிழைப்போமா? இந்த செய்தியை எந்த சூழ்நிலையிலேருந்து எங்கேருந்து கேட்டுக்கொண்டு இருந்தாலும் நீங்கள் சொல்லுது ஒன்று தான். ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து இந்த தேவ வார்த்தையின் மூலம் சொல்லுகிறது ஒன்று தான். என்ன நினைக்கிறீங்களா? உங்களை இந்த உலகத்துல எல்லாம் சொல்லுவாங்களே, இனி தப்பி பிழைக்கவே முடியாது, சான்ஸே இல்லை. எல்லாருக்கும் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராது. என்னன்னா யாரை பார்த்தாலும் இது முடியாது, நடக்காது, இனி தப்பவே முடியாது. நீங்கள் போய் ஒரு அட்வொகேட்டில் போங்க, ஏதோ ஒரு வழக்கறிஞர் போங்க, இந்த கேஸ் எல்லாம் முடியாது. ஆக ஒரு சின்ன ஒரு பூச்சை கேஸுன்னு சொல்ல மாதிரி ஒரு சின்ன கேஸு தான். ஆனால் அதுக்கே சொல்லிடுவாங்க இதெல்லாம் எப்படியும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன் சொல்கிறாங்க அப்படி? இன்னும் கிரிமினல் ஆகிட்டு போனால் அதோட வித்தியாசமாக சொல்லுவாங்க. இன்னும் ஒவ்வொரு மனுஷன்டையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசும்போது நமக்கு சாதகமாக யாரும் பேசுவாங்கன்னு நினச்சா இதிலெல்லாம் நீங்கள் மீண்டு வரவே முடியாது. ஆனாலும் சில காரியங்களை நாங்கள் பண்ணுவோம், அதில் கொஞ்சம் யோசிப்போம், உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. தவிர அதுக்கு மீதி கடவுள் தானே பார்க்கணும், அப்படி தானே? ஹல்லேலூயா. இதே போல இந்த உலகத்தில் எந்த மனுஷனாலும் எந்த மனுஷியாலும் எந்த அதிகாரத்தாலும் முடியாதது கடவுளால் தான் முடியும். எல்லா மனுஷனும் இனி தப்பி பிழைக்கவே முடியாது, இந்த கேஸ்லேருந்து நீ மீண்டு வர முடியாது, இந்த அந்த ஆஸ்பத்திரி பிரச்சனையிலேருந்து நீ மீண்டு வரவே முடியாது, இந்த கடன் நெருக்கடியிலேருந்து மீண்டு வரவே முடியாது, இந்த பிஸ்னஸ்லேருந்து நீ மீண்டு வரவே முடியாது. என்ன எப்படி எந்த மனுஷன் சொன்னாலும், நம்ம உயர் அதிகாரியாக இருந்தாலும், அவங்க யாராக இருக்கட்டுமே, சிலர் சொல்லுவாங்களே, நீங்களாம் சரியான இடத்துல மாட்டிக்கிட்டீங்க, இனியெல்லாம் நீங்கள் முன்னேறி வர்றதுன்னா கஷ்டம்தான். சிலவங்க சொல்லுவாங்க, வட்டிக்கு வாங்கிட்டீங்க, அந்த பலிசை அந்த வட்டியை நீங்கள் திருப்பி கொடுக்க உங்களால் முடியவே முடியாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. தேவ பிள்ளை, கடவுளால் முடியாது. எப்படி நம்மளை படைச்ச ஆண்டவரால் முடியாது, ஒன்றுமே இல்லை. அவர் படைத்த படைப்புகள்கிட்ட நம்ம போனோம்னா ஒருவேளை கைவிடப்படலாம். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அவர்கிட்ட போனோம்னா, நம்ம அப்பாட்ட ஒரு காசு கேட்க போகிறோம், அப்பாட்ட ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்க கேட்குது, ஒரு நோட்ஸுக்கு கேட்க வருது, ஏதோ ஒரு தேவைக்காண்டி உள்ள ஏதோ ஒரு காரியம் பிள்ளை கேட்க வரும்போது அப்பாட்ட அப்பா என்கிட்ட காசு தருவீங்களான்னு கேட்குற பதில் ரோட்டில் போகக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்கெல்லாம் போய் எங்கள் அப்பாட்ட காசு வேணும், அவர்கிட்ட கேட்பீங்களா, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி தருவீங்களா, இங்கே ஒன்று சித்தப்பாட்ட போய் சித்திட்ட போய் அப்படியே பிள்ளை கேட்கும். முடிஞ்சால் சில பிள்ளைங்க கையை போட்டுரும் உள்ள பர்சுக்குள்ள, அது தப்பு. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அப்பாட்ட கேட்டால் அப்பா தந்து தான் ஆவாங்க. அப்பா எனக்கு இந்த ஒரு காரியத்துக்கு எனக்கு தேவை இருக்குன்னா அப்பா தரமா வேற யார் தர போறாங்க? அப்பா நமக்காக தானே உழைக்கிறாங்க, அம்மா நமக்காக தானே உழைக்கிறாங்க, ரோட்ல போறவங்களுக்காக உழைக்கிறாங்களா? இல்லை இல்லை. அப்ப அப்பாட்ட என்ன கேட்கணும்? அப்பாட்ட கேட்டோன்னே என்ன செய்யணும்? சுத்தி சுத்தி ஆள்கிட்டலாம் போய் கேட்டு அப்பாட்ட காசு வாங்க தேவையில்லை. அப்பா எனக்கு இது தேவை, அப்பா எனக்கு இது தேவை, அம்மா எனக்கு இது தேவைன்னு தந்துட்டு போறாங்க. அதே மாதிரிதான் ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து வானமின் சிங்காசனம் பூமியின் பாதம்னு சொல்றாரு. அவர் மேலே நிற்கிறாரு. அவர்கிட்ட நம்ம அந்தரங்கமா ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு நம்ம தேவைகளுக்காக நம்ம போய் ஜெபிக்கும் போது அவர் தராம இருப்பாரா? தருவாரு. அதுக்காண்டி அவங்கள்ட்ட போய் கேட்கணும், நீங்க எங்களுக்காக ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா, அப்பாட்ட கேட்பீங்களான்னு சொல்ற மாதிரி நீங்க கடவுளுக்காண்டி வேற யாரையாச்சும் பரிந்துரை செய்ய அவசியமே இல்லை. நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க தனிமையா இருந்து ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சு கேட்டீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா தருவார். நீங்க 20 வயசா இருக்கலாம், 16 வயசா இருக்கலாம், 10 வயசா இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், 80ஆ இருக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்ட ஆண்டவர் யாரு? நம்ம தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. நம்ம தாய் தகப்பனே இந்த உலகத்துல கேட்கும் போது உடனே தாராங்கன்னா ஆண்டவர் தராம இருப்பாரா? ஆண்டவர் எந்த நேரத்துல எதை கொடுத்தா பிள்ளைகளுக்கு தேவைன்னு தெரியும். 1ஆம் கிளாஸ் பிள்ளை 25,000 ரூபாய்க்கு செல்போனை கேட்டா அம்மா அப்பா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. அம்மா அப்பாவுக்கு தெரியும் பிள்ளைக்கு எப்போ தேவைன்னு. ஸ்கூட்ரு, பைக்கு, புல்லட்டு, காரு எதை வேணாலும் அம்மா அப்பாவுக்கு தெரியும். 5ஆம் கிளாஸ் பையன் எனக்கு கார் வாங்கி தாங்கன்னு சொன்னா அம்மா அப்பா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பிள்ளைக்கு எந்த வயசுல கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நமக்கு எந்த ஸ்டேஜில் என்ன தேவைன்னு ஏசப்பான்னு கூப்பிட்டா அவர் தராம போவாரா? தருவார். உலகத்தில் உள்ள அம்மா அப்பாக்கே எந்த ஸ்டேஜில் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும் போது நம்மளை படைத்த ஆண்டவர் தெரியாமலா இருக்கும். ஹல்லேலூயா. அவர் யாருன்னா நமக்கு தாயும் தகப்பன். இந்த உலகத்தில் உள்ள உறவுகள்லாம் ஒரே நிமிஷத்துல கார்ல போறாங்க, பைக்கில் போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி போனால் அண்ணன் தனியா இருக்கிறாரு, தங்கச்சியை காணல, அப்பா தங்க இருக்க அம்மாவை காணல, பாட்டியை காணல, எவ்வளோ ஆபத்து. இந்த உலகத்தில் இருக்கிறவரை அம்மா அப்பா வைக்க முன்னால ஏசப்பா நம்மளை படைத்த கடவுளை தான் நம்ம நேசிக்கிறோம். அதுக்கு பிறகுதான் அம்மா அப்பா. கடவுள் நம்மளை படைத்தவர், ரெண்டாய் அவர் படைத்த பிள்ளைகளாகி நம்ம அம்மா அப்பா. நமக்கு இனி பிள்ளைகள் பிறக்கும். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு நம்ம யாரு? அம்மா அப்பா. ஹல்லேலூயா. அந்த பிள்ளைகளை வேற யார்ட்டையாச்சும் கேட்குமா? இல்லை, எந்த தேவையாச்சும் நம்மகிட்ட தானே கேட்கும். ஹல்லேலூயா. அதனால எல்லா காரியத்திலும் ஆண்டவரை நோக்கி தான் நம்ம பார்க்கணும். அந்த 20ஆம் வசனத்தை பாருங்க. அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் அலையும் அடித்து பிழைப்புமோ என்று நம்பிக்கை முழுமையாக அற்று போயிற்று. இந்த நாட்களை உங்க வாழ்க்கையில எல்லாமே அற்று போயிட்டு, இனி ஒண்ணுமே இல்லை, பிழைப்புமானே தெரியல, அடுத்த நேரம் என்ன செய்யுதுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்களே, விழி பிதுங்கி போய் நிற்கிறோம், கஷ்டப்பட்டு கஷ்டிச்சு முடிஞ்சு போச்சு அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிற்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களுக்காக தாயும் தகப்பனுமா இருந்து உங்களை ஆற்ற, தேற்ற, பலப்படுத்த, உங்களை சுகம் கொடுக்க, ஆரோக்கியமாக்க எல்லா காரியத்தும் கூட இருக்க ஆண்டவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஜெபிப்போமா? ஜெபம். ஸ்தோத்திரம் இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம். இந்த நாட்களிலும் ஆண்டவரே, அன்பு ரட்சகரே இயேசப்பா, அந்த நாளிலும் ஆண்டவரே இன்னும் ஒன்று இல்லை, எல்லாம் அற்று போயிட்டு இனி என் வாழ்க்கையில ஒன்று இல்லைன்னு யாரெல்லாம் அந்த நேரத்துல ஜெபிக்கிறாங்களோ, என்ன சூழ்நிலையில இருந்து ஜெபிக்கிறாங்களோ, அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை ஆண்டவரே மன மகிழ்ச்சியா மாற்றி, சந்தோஷமா மாற்றி, ஆரோக்கியப்படுத்தி, சுகப்படுத்தி, பலப்படுத்தி, இந்த பிள்ளைகளை எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையிலும் ஆண்டவரே, அந்த போராட்டத்திலும் பிரச்சனையிலும் பிசாசின் கூறுகளிலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.